Hi friends, welcome to H J Babys MoM Vlog. இந்த வீடு நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க நம்ம vlogல. என்ன அப்படின்னா இது எங்கள் அம்மா வீடு. எஸ், அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸ்பெஷலி இன்றைக்கி இந்த வீடோட vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா நான் லாஸ்ட் வீடியோ பண்ணும்போதே சொல்லியிருந்தேன், நம்ம வீட்டில் வந்து ஒழுகுது, சம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு. அதனால் இதை டெமாலிஷ் பண்ணிவிட்டு கட்டுற பிளான் இருக்குது அப்படின்னு. எஸ், அதுக்கான நேரம் வந்துடுத்து, நம்ம வீடு கட்ட போகிறோம். இந்த ஹாப்பி நியூஸை உங்கள் எல்லாருக்கூடவும் ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ என்ன அப்படின்னா அப்படியே நம்ம வீடு வந்து காலி பண்ணியாச்சு, எம்டி பண்ணியாச்சு. எஸ், நாளைக்கு வந்து வீடு வந்து இடிக்க போகிறாங்க, ஆள் வராங்க. ஸோ அதுக்காக ஒரு எம்டி டூர் வீடியோ பார்க்கலாமா? எஸ், ரொம்ப மிஸ் பண்ணுவோம் நாங்கள் இந்த வீடை. இந்த வீட்டு ஃபுல்லாகவே எங்களுக்கு லாட் ஆஃப் மெமரிஸ். ப்ளஸ் இந்த வீடு வந்து திரும்பி எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தா க எங்கேயுமே பார்க்க முடியாதுல்ல. ஓட்டு வீடுலாம் இப்போ எங்கேயுமே இல்லைல்ல. இதுலேயே நாங்கள் வந்து ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்துட்டோம். பரவாயில்ல பரவாயில்ல, இதை மாதிரி நம்மளால் திருப்பி பண்ண முடியாது அப்படின்னு. பட் ஃபைனலி முடியல. வீடு ஃபுல்லாக மழை பெஞ்சாலும் ப்ராப்ளமாக இருக்குது, வெயில் அடித்தாலும் ப்ராப்ளமாக இருக்குது. அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்ததும் திண்ணை. இந்த திண்ணை வந்து ஆயிரம் ஆயிரம் கணக்கான புரளி பேசுவாங்கள்ல, கிளாசிப், அது இங்கே நடந்திருக்கு. நிறைய காசிப் நடந்திருக்கு இங்கே. எஸ், எதிர் வீட்டு பாட்டி, பக்கத்து வீட்டு பாட்டி, எங்கள் வீட்டு பாட்டி எல்லாரும் இந்த திண்ணையில் உட்காந்து காசிப் பேசுவாங்க. நாங்களும் அஃப்கோர்ஸ் எங்களுக்கு டயர்டாச்சு, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணோன்னா இந்த திண்ணைக்கு தேடி தான் ஓடுவோம். நிறைய விஷயம் இங்கே நடந்திருக்கு. சூப்பர். அப்படியே உள்ளே போகலாம். அந்த திண்ணைக்கு ஆப்போசிட்டில் ஒரு குட்டி ரூம் இருக்குது. ஃபுல்லாகவே நாங்கள் காலி பண்ணிட்டோம். இது சும்மா ஸ்டோர் ரூம் மாதிரி, எதனா திங்ஸ் வேணுன்னா வச்சுட்டு இருந்தோம். அப்படியே உள்ளே போகலாம். ஆக்சுவலாக நான் வந்து லாஸ்ட்டாக அம்மா வீட்டோட டூ ஹோம் டூர் போட்டிருந்தேன். அம்மா வீடோட ஹோம் டூர் போடுறச்ச அதையும் இதையும் வேணால் நான் உங்களுக்கு மர்ஜ் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா அப்போ எந்தெந்த திங்ஸ் எங்கெங்கே வச்சுருந்தோம் அப்படிங்கிறது இருக்கும். இங்கே ஒரு வாஷிங் மிஷின் வச்சுருந்தோம், பக்கத்தில் ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு, மேலே எங்கள் ஆயா தாத்தா ஃபோட்டோ இருந்துச்சு. அப்படியே உள்ளே வந்தோன்னா இதான் ஹால். இது வந்து ஆக்சுவலி உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படிங்கிறத விட எனக்கே ஃப்யூச்சரில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எங்கள் வீடு இப்படி தான் இருந்துச்சு, நாங்கள் இங்கே தான் இருந்தோம், இங்கே தான் வளர்ந்தோம், இங்கே தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, இங்கே தான் ஹர்ஷிதா பிறந்து வளர்ந்தாங்க, ஜோஷிதா பிறந்து வளர்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஒன்று இருக்கும்ல மெமரி. அதுக்காகவா வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அதுக்காகவே இந்த வீக்கெண்ட் அம்மா வீட்டுக்கு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அப்படியே ஹால்லேருந்து இந்த சைட் போனோன்னா ஒரு பெட்ரூம். இது வந்து என்னோடய தம்பி ஷூட் பண்ணுற இடம். இதுக்கு இதை பேக்ரவுண்டாக வச்சு தான் என் தம்பி ஷூட் பண்ணுவாங்க. அவங்களோட வீடியோஸில் நிறைய இதை நீங்கள் பார்த்துருக்கலாம். நானுமே முன்னாடி காமிச்சிருக்கேன் ஹோம் டூர் வீடியோவில். ஸோ அவ்வளோதான், ஃபுல்லாக எம்டி பண்ணியாச்சு. இது ஃபுல்லாக எம்டி பண்ணியாச்சு. இங்கே பெட் இருந்துச்சு.
என்னோடய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாரும் எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வந்து பயங்கரமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மெமரிஸ்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது ரீகலெக்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம வீடு எந்த மாடலில் கட்டுறோம், எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு இங்கே நாங்கள் இப்படி தான் இருந்தோம், இப்படி தான் விளையாடணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த நான் வீடியோ கேப்சர் பண்ணிகிட்ருக்கேன். செம்மல்ல, எனக்கே பயங்கர ஹாப்பியாகவும் இருக்குது. சேம் டைம் ஓகே நம்ம புது வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிறது ஒரு ஹாப்பி தான். பட் இதை மாதிரி வீடு கிடைக்காதுல்ல, திருப்பி பார்க்க முடியாதுல்ல, அதை நினச்சா கொஞ்சம் சேட் தான். அப்படியே இந்த ரூம் ஃபுல்லாக அவ்வளோதான். நம்ம வந்து பக்கத்துலேயே ஒரு வீட்டுக்கு போயிருக்கோம், நம்ம வீடு கட்டுற வரைக்கும் அங்கே இருக்கா மாதிரி. ஸோ திங்ஸ் எல்லாம் அங்கே மாற்றியாச்சு. அப்படியே அந்த பெட்ரூம்லேருந்து வெளியில் வந்தோன்னா இந்த சைட் போனால் ஒரு ரூம். இங்கே தான் டிவி இருந்துச்சு, ப்ளஸ் செல்ஃப் நிறைய திங்ஸ் இருந்துச்சு, நிறைய ஃபோட்டோஸ் இருக்கும் மேலே. அப்புறம் இங்கே எங்களோட பீரோ, எங்கள் ஆயா பீரோ, ப்ளஸ் இங்கே ஒரு கட்டில் இருந்துச்சு, இங்கே ஒரு ரூமு. அப்படியே ஆப்போசிட்டில் உள்ளே போகணுன்னா கிச்சன். எவ்வளோ அமேசிங்கான ரெசிபிஸ் டிஷ்ஷெல்லாம் இங்கேருந்து வந்திருக்கு தெரியுமா இந்த கிச்சனில். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் மம்மி வந்து சூப்பராக குக் பண்ணுவாங்க. இது தெரியுதான்னு தெரியல வெளிச்சத்தில், ஏன்னா வந்து ஈபியும் எடுத்துட்டாங்க. நாளைக்கு இடிக்க போகிறதுனால ஈபியும் எடுத்துட்டாங்க. ஸோ வந்து எவ்வளோ கிளியராக இருக்குன்னு தெரியல. ஹர்ஷிதா ஜோஷிதா வளர்ந்தா கூட நீங்கள் இங்கே தாண்டா பிறந்தீங்க, இங்கே தான் வளர்ந்தீங்க, நம்ம இங்கே தான் இருந்தோம், இதுதான் உங்கள் பாட்டி வீடு அப்படின்னு நம்ம காமிக்கணும், இதுதான் நம்ம இங்கே தான் நம்ம இருந்தோம் அப்படின்னு அந்த மெமரிஸ்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்காகவே ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. எஸ், இப்போ ஓரளவுக்கு தெரியுதா? ஃபோன்லேயே டார்ச் வச்சுருக்கேன். பயங்கரமான டெலிஷியஸான ஃபுட்லாம் இங்கே ரெடியாக இருக்குது. எங்கள் மம்மி சூப்பராக குக் பண்ணுவாங்க. அப்படியே நம்ம ஆப்போசிட்டில் திரும்பினோன்னா எங்களோட பூஜை ரூம். எஸ், பயங்கரமாக எங்கள் அம்மா சாமி கும்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு ஸ்பெஷலாக இப்படி தான் எனக்கு பூஜை ரூம் வேணும் அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக நம்ம வீடோட அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் என்ன, ஃபைனலி நம்ம வீடு கட்டி முடித்ததும் நம்ம பால் காசுலேருந்து எல்லாமே நம்ம விலாகில் பார்க்கலாம். எஸ், அவ்வளோதான். அப்படியே வந்தோன்னா அவ்வளோதான் நம்ம வீடு.
அப்படியே பின்னாடி போகணுன்னா இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்படியே நான் பேக் டோர் காமிச்சிருக்கேன். ஸோ நம்ம வீட்டிலேருந்து அப்படியே வெளியில் வெளியில் வரலாம். பின்னாடியும் நம்மளுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இப்போ என்னென்னா இந்த மரம்லாம் கூட எடுக்கிற மாதிரி வருது. ஸோ அதுதான் இப்போ பெரிய விஷயம் எங்களுக்கு. எல்லா மரமும் போகுதே அப்படின்னு பாருங்கள். வாழை மரம், தென்னை மரம், முருங்கை மரம், சீத்தாப்பழ மரம், கொய்யா மரம் எல்லாத்துமே நம்ம வீட்டில் இருக்குது. சூப்பராக இருக்கும் எல்லாமே. பட் இப்போவுமே நிறைய பிஞ்சு எடுத்திருக்கு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் பண்ண முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்னால இருங்க. பேக் சைட்லேருந்து காமிக்கிறேன் வீடு. எஸ், எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த வீட்டில் இருந்து நம்ம மாறுறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா இத்தனை வருஷம் நாங்கள் இங்கே இருந்த மெமரிஸ் அது the best இல்லை அப்படின்னு. பட் ஓகே, நம்ம ஃபைனலி வேறு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னும் போது ஓகே ஹாப்பி திங் தான் அப்படின்னு நாங்களே அடுத்து மூவ் ஆன் ஆகிட்டோம். இதுதான் எங்கள் வீட்டோட பேக் சைட். அப்படியே பின்னாடி பக்கம் நான் அடுத்து இடிக்கும் போது எடுக்கிற வீடியோஸோட நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது எல்லாமே சேர்த்து கட்டுற மாதிரி தான் பிளானு. எஸ், நம்மளோட empty home tour video close பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து நம்ம வீட்டில் என்னென்ன ஸ்டெப்ஸ் நடக்குது, என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் ப்ளாகில் பார்க்கலாம். பாய்.